நமது மார்க்கம் எல்லா விஷயங்களிலும் ஒரு எளிமையான அடக்கமான ஒரு வாழ்க்கையை நமக்கு கற்றுத்தருகிறது, விரும்புகிறது. ஒரு மனிதன் எவ்வளவு வசதி வாய்ப்புகளோடு இருந்தாலும் சரி, ஒரு எளிமையான வாழ்க்கையை மார்க்கம் விரும்புகிறது. ஒரு இடைப்பட்ட நடுநிலையான வாழ்க்கையை விரும்புகிறது. ஒரு மனிதன் அலங்கோலமாக இருப்பதையும் மார்க்கம் விரும்பல்ல. மிக ஆடம்பரமான எல்லாவற்றிலும் உயர்தரமான வாழ்க்கை வாழ்வது அதையும் மார்க்கம் விரும்பல்ல. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு நடுநிலையான ஒரு வாழ்க்கையை தான் மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஆடம்பர வாழ்க்கை மனித வாழ்க்கையினுடைய நிம்மதியை தொலைக்க செய்கிற காரணிகளில் முதன்மையானது ஆடம்பரம்தான். ஒரு மனிதன் எளிமையாக வாழ்ந்து விட்டால் எந்த சூழ்நிலையிலும் அவனால் எதையும் சமாளிக்க முடியும். எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து பழகிட்டான். ஆடம்பரமாக வாழ்ந்துட்டான்னு சொன்னால் எல்லா சூழ்நிலைகளாலும் அவனால் சமாளிக்க முடியாது. இன்றைக்கு மக்கள் பல தவறுகள் செய்வதற்கும் மார்க்க சட்டங்களை புறக்கணிப்பதற்குமான காரணம் என்ன? தகுதிக்கு மேல் ஆசைப்படுறது, இல்லாததையெல்லாம் ஆசைப்படுறது. அதனால தான் எந்த பொருளையும் லோனில் வாங்குறது, இஎம்ஐயில் வாங்குறது, தேவையே இருக்காது, அவசியம் இல்லாதவைகளை எல்லாம். இந்த ஆடம்பர வாழ்க்கை தான். எளிமையாக வாழ்ந்தவனுக்கு எப்போதுமே எந்த இடத்திலும் எதையும் சமாளிக்கலாம். அதனால தான் நல்லவர்கள், அல்லாஹ்வுடைய அடியார்கள் எல்லாம் எந்த இடத்திலுமே தானாக தேடி வருகிற ஒரு ஆடம்பரமான வசதியான சூழ்நிலையை கூட விரும்ப மாட்டாங்க நல்ல மக்கள். அப்துல் ரஹ்மான் முபாரக் ஃபூரி என்று ஒரு பெரிய ஹதீஸ் கலை அறிஞர் இருந்தாங்க. வட இந்தியாவில் வாழ்ந்தாங்க ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால். அவர்கள் ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாங்க. மதீனா முனவரால தங்கியிருக்கும் போது அவர்கள் ஒரு ஹதீஸ் துறை அறிஞர். அந்த காலத்தில் எல்லாருக்கும் வக்ஃபு செய்யப்பட்ட இடங்கள் இருக்கும். அவர் ஹதீஸ் கலை அறிஞர்களுக்கென்று வக்ஃபு செய்யப்பட்ட ஒரு இடத்துல அவர் தங்குறார். இப்போ அங்கே தங்கக்கூடிய இடத்துல அவருடைய மாணவர்கள் எல்லாம் தன்னுடைய ஆசிரியர் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள பார்ப்பதற்காக வர்றாங்க. வந்தால் ஷேக் அவர்கள் ரொம்ப சாதாரணமாக எளிமையாக தரையில் படுத்திருக்கிறாங்க. சாதாரண தான் கொண்டு வந்த விரிப்பை பயன்படுத்துகிறாங்க. மற்றவர்களெல்லாம் பார்த்தா நல்ல ஆடம்பரமான விரிக்கணுங்க விரிப்புகள், படுக்கைகள் அவங்க அதில் படுத்திருக்கிறாங்க. இவங்க மட்டும் சாதாரணமாக. இப்போ மாணவர்கள் நினச்சிக்கிட்டாங்க, சரி ஏற்பாட்டாளர்கள் ஏதோ தவறு செஞ்சுருக்கிறாங்களோன்னு சொல்லி அவங்க தங்கியிருந்த விடுதியினுடைய பொறுப்பாளர்கள்ட்ட போய், வந்திருக்கிறவங்க இந்தியாவில் பெரிய ஆலிம் அவங்க, நீங்கள் என்ன அவங்கள சரியாக உபசரிக்காமல் அவங்கள இப்படி நீங்கள் தரையில் சாதாரண விரிப்பு கொடுத்து படுக்க வச்சுருக்கீங்களேன்னு சொல்லி. இப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் அவங்கள கவனிக்காமல் விட்டுட்டோமா, நீங்கள் அவங்கள்ட்ட போய் நல்லா போய் கேளுங்கன்னு சொன்னாங்க. உடனே மாணவர்கள் திரும்ப வந்து கேட்டாங்க, என்ன இப்படி நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லி. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த விடுதியில் உள்ளவங்கெல்லாம் எந்த விதத்திலும் என்னை கவனிக்க தவறல்ல, எல்லாருக்கும் கொடுக்கிற நல்ல அழகான படுக்கையும் விரிப்பும் எனக்கும் கொடுத்தாங்க. ஆனால் இந்தியாவில் நான் சாதாரணமாக தரையில் எளிமையாக படுத்து பழகிட்டேன், சாதாரண விரிப்பை பழகி பண்ணுங்க உபயோகித்து பழகிட்டேன். இங்கே தங்கியிருக்கிற சில நாட்களுக்காக நான் இந்த அழகான படுக்கையில் படுத்து நான் பழகிட்டேன்னு சொன்னால் ஊருக்கு போனாலும் அதே மாதிரி எனக்கு அந்த அந்த வாழ்க்கையின் மீது ஆசை வரும், அது மாதிரி எனக்கு படுக்க வேணுங்கிற ஆசை வரும். அங்கே இப்போ சாத்தியப்படுமா இல்லையான்னு தெரியாது. எனவே எப்போதும் எந்த வாழ்க்கையை பழகிருக்கிறோமோ அப்படியே இருந்து விட்டு போவது நல்லதுன்னு சொன்னாங்க. அதான் சொல்லுவாங்க, எளிமையாக வாழ்ந்தவன் எங்கனாலும் இருப்பான், ஆடம்பரமானவர்களால் முடியாது. சில பேர் ஹஜ்ஜில் ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு ஒரு காரணம் என்ன, இங்கே ரொம்ப ஆடம்பரமாக எப்போவுமே ஒரு நிமிஷம் இடைவெளி இல்லாமல் ஏசிலே உட்கார்றது, காரில் போனால் ஏசி, வீட்டுக்கு போனால் ஏசி, ஆஃபீஸுக்கு போனால் ஏசி, கடைக்கு போனால் ஏசி, அங்கே முஸ்தலிஃபால அந்த தரையில் படுக்க முடியாமல் புலம்புறது, குறை சொல்கிறது பார்க்குறோமா இல்லையா? காரணம் என்ன, இந்த ஆடம்பர மோகம்தான். ஒரு வணக்கத்தில் கூட ஏகப்பட்ட குறைபாடுகள், புலம்பல்கள். காரணம் என்ன, இந்த ஆடம்பரம். இப்போ எளிமையாக வாழ்ந்தவர்கள் எல்லா இடத்துலையும் வாழ்வாங்க. அருமையானவர்களே, இன்னைக்கு ஏழைகளும் கூட ஆடம்பரத்தை விரும்புகிறாங்க. பணக்காரர்கள் இருக்கிறதுல ரொம்ப எல்லை மீறி போறது ஒரு பக்கம் இருக்க, நடுத்தர வர்க்கமும் ஏழைகளும் கூட ஆடம்பர வாழ்க்கையின் மீதான அந்த மோகத்துல தான் கடன்கள், சுமைக்கு அதிகமான பொருள்களை வாங்குறது, இதெல்லாம் இந்த ஆடம்பர விருப்பம் தான். நபிமார்கள் நல்லோர்கள் அப்படி அல்ல, இருந்தாலும் தங்களை எளிமையாகத்தான் என்ன செய்வாங்க, வாழ்ந்து காட்டும். இருக்கும் அவங்களிடத்துல, இல்லாதவர்கள் இல்லை, இருக்கும் எல்லாமே. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இருவருக்குமே அல்லாஹ் உலகத்துல யாருக்கும் வழங்காத ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தான். ஆனா ரெண்டு பேரும் எளிமையான வாழ்க்கை தான் வாழ்ந்தாங்க.